எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
பட்டயத்திற்கு தப்பி
பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம்.
மீந்த ஜனம்,
இன்னைக்கெல்லாம் பயங்கரமா 2023ல அப்படியே ஆஸ்பத்திரியில அப்போலோல பயங்கரமா இருந்து வந்தவங்களாம் இன்னைக்கு சாட்சி சொல்லல. வாசிங்கப்பா.
பட்டயத்திற்கு தப்பி மீந்த ஜனம் வனாந்தரத்தில் இறக்க
மீந்த ஜனங்கள் வனாந்தரத்தில் இறக்க பெறுவார்கள்.
இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட.
இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவேன். கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. அதே மாதிரி அப்போஸ்தலர் 3:19 வாசிங்களேன். அந்த இளைப்பாறுதல் எங்கிருந்து வரும் அப்படின்னு அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 19வது வசனம் எடுங்கப்பா.
கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து
கர்த்தருடைய ஆனபடியினால் வார்த்தை எடுத்து
ஆனபடியினால் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து
கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலம் வரும்படிக்கு
இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்படிக்கு முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கும் உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள்.
அனுப்பும்படிக்கும் ஆமென் குணப்படுங்கள். இதுல மூன்று விதமான காரியங்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆண்டவரே இப்படியான காரியங்கள் ஆண்டவர் இன்னைக்கு 31ஆம் தேதி ஞாயிறு ஆராதனையில நடக்க போகிற காரியங்கள் ஒரு 6-7 பாயிண்ட் சொன்னா 2-3 பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பயங்கரமா இருக்கே அப்படின்னு பொழுது இதெல்லாம் தரிசனம் பார்க்கும் பொழுது என் இருதயம் அப்படியே மிகுந்த வியாகுலப்பட்டு பாரமா இருந்தது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலுக்கு நான் இளைப்பாறுதல் கொடுப்பேன். இந்த இளைப்பாறுதல் எங்க இருந்து வருதுன்னா தேவனுடைய சன்னிதானத்திலிருந்து. அந்த சன்னிதானம்னா என்ன என்று ஆண்டவர்கிட்ட நான் கேட்கும் பொழுது நிறைய வார்த்தைகள் கொடுத்திருக்கிறார். சங்கீதம் 46:1, தேவன் நமக்கு அடைக்கலம், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. அது ஃபுல்லா நீங்க வாசிச்சு பாருங்க. தேவனுடைய சன்னிதானத்திலிருந்து. இன்னும் சங்கீதம் இதை வீட்டுல போய் வாசிச்சிருங்க. சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 1 முதல் நீங்க வாசிச்சிருங்க. இப்ப சந்நிதினா என்ன? சங்கீதம் 16:11 வாசிங்கப்பா, டக்குன்னு வாசிங்க வேகமாய். 16 16 16 11 கடைசி வசனம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சமூகமாய உம்முடைய சன்னிதானத்தில் பரிபூரண ஆனந்தமும் உமது வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமாகிய இஸ்ரவேலாகிய உங்களுக்கும் எனக்கும் தேவன் வரி இந்த ஆண்டுல தேவன் கொடுத்ததற்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்ப இந்த ஆண்டை குறித்து நான் தேவன் சொல்லும் பொழுது 3 காரியங்கள் சொன்னார். இந்த ஆண்டு ஃபுல்லா மறுமலர்ச்சியா இருக்குமா, அடுத்து மறுசீரமைப்பு ஆண்டா இருக்குமா. இது எப்ப நடக்கும்னா மனம் திரும்பும் பொழுதுதான். இதுக்கு அருமையா இங்கிலீஷ் பைபிள்ல தான் அருமையா இருக்குது, ரெஃப்ரெஷிங்கா, அது ரெஸ்டிரேஷனா, அப்ப ரெப்பன்றாரு. அப்ப தேவன் இந்த நாட்கள்ல நம்மளை மறுமலர்ச்சியின் ஆண்டாய் மறு சீரமைத்து தேவன் நீங்கள் மனம் திரும்பும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை உங்களுக்கும் எனக்கும் செய்து, சில காரியங்கள் நம்மளை போட்டு அழுத்தி கொண்டே இருக்கும். இப்படி இளைப்பாறுதல் இல்லாம எங்க போனாலும் அதே நினைப்புல இருப்போம். அப்படிப்பட்ட தேவ ஜனமே, உங்களுக்கு இந்த ஆண்டுல நிச்சயமா இளைப்பாறுதல் கொடுப்பதற்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா.
கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதல் கொடுப்போமா. அப்ப தெய்வ பிரசன்னம் தான். இத நான் எப்படி நான் கன்க்ளூட் ஒவ்வொன்றும் நான் ரொம்ப தோமாவா இந்த வார்த்தை ஒன்றுக்கு ரெண்டு தடவை சொல்லும் பொழுது இந்த வருகிற ஆண்டுல தேவன் என்ன சொன்னார்னா, நிறைய வல்லமையாய் தெய்வ பிரசன்னத்துல சபையை முதல் முறை பாஸ்டர் வரும் பொழுது இனி வருகிற நாட்கள்ல சபையை தேவ பிரசன்னத்துல தேவ மகிமையில நடத்தி ஜனங்களை அருமையாய் அவருடைய சன்னிதானத்திலிருந்து வரக்கூடிய தேவனுடைய அபிஷேகத்தினாலும் அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையினாலும் தேவ பிரசன்னத்தினால் மூழ்கி திளைக்கும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் தேவன் இளைப்பாறுதலின் ஆண்டாய் ஒரு தேவனுடைய சமூகத்திலிருந்து தேவனுடைய அபிஷேகத்தின் வல்லமை உணர்ந்தவர்களா என்னென்ன காரியம் உங்களுக்கு குறைபட்டிருக்கிறதோ அந்த காரியத்திலிருந்து தேவன் ஒரு பெரிய விடுதலை கொடுத்திருக்காய். கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்ப காலங்கள் தேவனுடைய கரத்துல இருக்கு. இனி உங்களுடைய முயற்சி, அப்படியே நான் எவ்வளவோ நடந்து பார்த்தேன், ஓடி பார்த்தேன், உங்களுடைய மாம்ச பலத்தினால் அப்படியே உங்களுடைய சொந்த முயற்சினால் எவ்வளவு ஓடி பார்த்தாலும் அது எல்லாவற்றையும் தூக்கி போட்டுட்டு தேவனுடைய சமூகத்துல வைத்து அவருடைய சமூகத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தையை பிடித்துக் கொள்ளும் பொழுது தேவன் கவலையப்படாதீங்க. உங்களுக்காய் தேவன் எழும்பி உங்களுக்கு யுத்தம் பண்ணி எல்லாவற்றையும் ஜெயம் கொடுப்பதற்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. இப்ப இந்த மறுமலர்ச்சியின் காலங்கள், மறுசீரமைப்பின் காலங்கள், மனம் திரும்பும் காலங்கள் ஒவ்வொரு சீசனை கொடுக்கிறார். இந்த காலங்களுக்கு கிரேக்க மொழியில கைரோஸ் என்று இருக்குதான். அதற்கு என்ன அர்த்தம் நம்ம பார்க்கும் பொழுது அப்பாயிண்டட் டைம், சீயோனுக்கு தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும் வந்தது என்று சொல்லக்கூடிய ஒரு அபிஷேகத்தின் வல்லமை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்காய். கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. இவ்வளவு காலம் நன்மையே பெறலையே, அப்படி சோர்வு கொள்ள அப்படி அமிழ்த்தி விரக்தியினூடாய் போகிற தேவ ஜனமே, இந்த ஆண்டுல புத்துணர்ச்சி பெற்று தேவன் ராமுழுது பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படையில்லை என்று சொல்கிற தேவ ஜனமே, நிச்சயமாய் உங்கள் என்னென்ன காரியங்கள் எல்லாத்தையும் ரீசெட் பண்ணி எல்லாவற்றையும் தேவன் இந்த ஆண்டுல இவ்வளவு காலம் 2023 சோர்ந்து போயிருக்கிற தேவ ஜனமே, இந்த நாள்ல சோர்ந்து போய் களைத்து பலவீனமாய் பலனற்று அருமையாய் வாக்குத்தத்த ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நான் அவருக்கு எடுக்கும் பொழுது என் தாசன் நீ மறக்கப்படுவதில்லை என்றார். எப்படினாலும் இந்த பலவீனத்துல நீ இந்த வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, பவுலை போலதான் உங்களை வழி நடத்துறா. என் பலவீனத்துல உங்களுடைய பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை ஒன்றே போதுன்னு இந்த வார்த்தை ஒரு நாளைக்கு 100 தடவை சொல்லுவேன். அதே வார்த்தையை தேவன் கொடுத்திருக்காய். கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லுதுமா. அப்ப இந்த நாள்ல அப்படியே இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதங்கள் நடக்க போகிறதா. அடுத்து உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழுமா. நம்பிக்கை இல்ல, அற்று போயின்ற சூழ்நிலையில நம்பிக்கையின் ஆண்டாய் உங்களுக்கு வைக்க போறா. அவருடைய வல்லமையுடைய கிரியைகள் தேவன் பலத்த கிரியைகள் செய்து 2024 உங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சியின் ஆண்டா தேவன் வைத்ததற்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அடுத்து இங்கிலீஷ் பைபிள் யாரா இருந்தா அப்போஸ்தலர் 3:21 வாசிங்களேன். டைம் ஆஃப் ரெஸ்டிடியூஷன் இருக்கும். யார் இங்கிலீஷ் பைபிள் வச்சிருக்கீங்களா? இனி வாலிப பிள்ளைகளுக்கு பூரா இங்கிலீஷ் பைபிள் கொடுக்கணும்.
ஆமென். எடுத்திருக்கீங்களா? Time of restitution, compensate. அதற்கு வந்து என்னன்னா, என்னென்ன நீங்க இழந்திருக்கிறீங்களா? அருமையான மகள் சொன்னாங்க சாட்சி. எந்த இடத்துல நீங்க நிறைய பிள்ளைகளுக்கு நான் அதிகமா ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்வார், அவங்க எந்திரிச்சு நடக்கவே மாட்டாங்க, இனி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், அவங்க பிள்ளைய பிடிச்சு வைங்கப்பா, வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனி அவங்க ஸ்கூல்ல போய் பாடம் நடத்த முடியாது, இனி அவ்வளவுதான் அப்படின்னு பொழுது முந்தினை சீரை காட்டிலும் பிந்தின சீர் அதிக நற்சீரை உண்டாக்குகிற ஒரு வல்லமை, உயிர்த்தெழுந்த வல்லமை தேவன் நமக்கு கொடுத்ததற்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்ப ரெஸ்டிடியூஷன் என்றனா மறுசீரமைக்கு பண்றார். அப்ப நிறைய காரியங்கள் நான் இருக்கும் பொழுது மெட்ராஸ் ஆகட்டும், இங்கிலீஷ் ஹிந்து பேப்பர் திடீர்னு நான் வாசிக்கும் பொழுது எங்க வீடெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் இருந்துச்சு, நீங்க மறுபடியும் கட்டுனாதான் எங்களுடைய வாழ்க்கை ஒரு மறுமலர்ச்சியா இருக்கும். மறுசீரமை எனக்கு நவம்பர் 1 பேசினாரு. இந்த டிசம்பர்ல தூத்துக்குடியில இருக்க ஜனங்களா இருக்கட்டும், திருச்செந்தூர் ஜனங்களா இருக்கட்டும், சென்னை வாழ் மக்கள் நிச்சயமா அந்த பள்ளிக்கரணையே ஏதோ ஒன்று சொன்னாங்க, சதுப்பு நிலத்துல இருக்கிற 1500 வீடும் அது வாழ்வதற்கு இடம் இல்ல, அது சதுப்பு நிலம், இனிமேல் இந்த இடத்துல இருக்க முடியாது, இது நாங்க என்ன செய்வோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி அவர்களுக்கு மறுபடியும் கட்டி வைக்கப்படுகிற ஒரு அபிஷேகத்தின் வல்லமை இந்த நாளை நாம் ஜெபிப்பதில் அந்த ஜனங்களுக்கு கொடுத்திருக்காய். அந்த ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த இடத்துல பாழாய் கிடக்கிறது, உங்களுடைய உள்ளம் உடைக்கப்பட்டிருக்கிறதா, இனி அவ்வளவுதான், மருத்துவர்கள் சொல்றாங்க இனி அவ்வளவுதான்ருவாங்க, ஆனா படிச்சதை பூரா வாமிட் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான் இனி ஒன்றுமே முடியாதுன்றுவாங்க. ஆனா ஆண்டவர் உங்களையும் என்னையும் படைத்தவர். ஆயுசு சக்கரம் அவர் கரத்தில் இருக்கிறது, காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. எவ்வளவு பெரிய சாபத்தை முறிக்கிற தேவன், பாழான ஸ்தலத்தை எடுத்து கட்டி வைக்கிறவர், மறுபடியும் சீரமைத்து உங்களையும் என்னையும் கட்டினதற்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. அப்பேற்பட்ட ஆண்டுக்குள்ளாய் நாம் பிரவேசிக்கிற ஒரு கிருபையின்குள்ளாய் தேவன் வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறார். உள்ளுக்குள்ள நீங்க வேதனையோடு அப்படியே இந்த ஆண்டுல தேவன் வந்து வரணும்னா எப்படின்னா, இந்த ஆண்டுல ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், நான் திரும்ப வரணும்னா தேவன் சொல்லப்பட்ட அந்த பைபிள் அட்ட டு அட்ட 100க்கு 99% வேத வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேறி முடிந்திருக்கு. அப்ப நிறைவேறின காலங்கள் முடியும் பொழுது தேவன் நம்மளை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வதற்காக நன்றி செலுத்துகிறார். இன்னும் அந்த அந்த அதுல 19வது வசனமும் 25 26 வாசிங்களா? 3:19, அப்போஸ்தலர் 3:19 வாசிங்க. மனம் திரும்புதலுக்கான காலம். முதல்ல மறுசீரமைப்பின் மறு மலர்ச்சியின் காலம், அடுத்து மறுசீரமைப்பின் காலம், அடுத்து மனம் திரும்புதலின் காலம். எடுத்து வாசிங்கப்பா. 3:19.
ஆனபடியினாலே கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்படி முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை
ஆமென். சன்னிதானத்தில் வரும்படிக்கும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை
அவர் உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கு உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும்
நம்முடைய பாவங்கள் நிவர்த்தி செய்யும்படிக்கு
நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள்.
மனம் திரும்பி குணப்படுங்கள். அதுலயே நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா டைம் ஆஃப் ரெப்பன்ட் போட்டிருக்குது. அடுத்துல 25 26 வாசிப்பா. அதே இதுல ஒருத்தர் சத்தமா வாசிங்கப்பா.
நீங்கள் அந்த தீர்க்கதரிசிகளுக்கு புத்திரராய் இருக்கிறீர்கள்.
இருக்கு தீர்க்கதரிசிகளுக்கு புத்திரராய் இருக்கிறீர்களே. ஆபிரகாம் ஈசாக்கு வழிவன நம்ம இன்னைக்கு 31ஆம் தேதியில பார்த்தபடி வரும் காலங்களை குறித்து என்னிடத்தில் கேளுங்கள் என்று சொன்னபடி தீர்க்கதரிசிகளுக்கு புத்திரராய் இருக்கிறோம்.
உன் சந்ததியினாலே பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம்
உன் சந்ததியினாலே உன் பூமியில இருக்கிற வம்சங்கள் எல்லாம்
ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி தம்முடைய முன்னோர்களோடு பண்ணின உடன்படிக்கைக்கும் புத்திரராய் இருக்கிறீர்கள்.
ஆபிரகாமுக்கு சொல்லி புத்திரராய் இருக்கிறீர்கள். நம்ம நீங்களும் நானும் அவருக்கு புத்திரராய் இருக்கிறோம். நம்ம தான் இஸ்ரவேலர்கள், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். எழுத்தின்படி இஸ்ரவேலர்கள் இன்னும் மேசியா வரலை என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறாங்க. ரத்தத்தால் கழுவப்பட்டு, ஜலத்தினால் கழுவப்பட்டு, ஆவினால் கழுவப்பட்டு, வார்த்தையினால் கழுவப்பட்டு அவருடைய சமூகத்துல நித்தமும் தேடுகிற உங்களையும் என்னையும் பார்த்த இஸ்ரவேலர்கள் என்று கூப்பிடுறார். புத்திரனே, சியோன் குமார்த்தியே, சியோன் குமார்த்தியே, குமாரனே என்று அழைக்கிறார். வாசிப்பா.
அவர் உங்கள் எல்லாரையும் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி
இந்த ஆண்டில் அவர் உங்களை எல்லாத்திலும் பொல்லாங்கிலிருந்து விலக்கி
உங்களை ஆசீர்வதிக்கும்படி
உங்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு
தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி
தேவன் தம்முடைய பிள்ளையாய் இயேசுவை எழுப்பி
முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார் என்றார்.
என்றார். 26 வாசிட்டியாப்பா? உங்களிடத்துல அனுப்பினார். எப்ப இனி மறுபடியும் வருவார்? ஏற்கனவே வந்துட்டாரு. இனி மறுபடியும் வரணும்னா இந்த 3:19 இருந்து 25 அப்படியே நீங்க 20 21 வாசிச்சு பாத்தீங்கன்னா இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி முடிக்கும் பொழுது மனுஷனாய மனுபுத்திரர் தேவகுமாரனாய இயேசு கிறிஸ்து மீண்டும் அவர் ரகசிய வருகை மூலமாய் பகிரங்க வருகை மூலமாய் உங்களையும் என்னையும் சேர்த்துக் கொள்வதற்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அடுத்து லூக்கா 19:41 42 வாசிங்க. இது எச்சரிப்பின் செய்தி. லூக்கா 19:41 42 வாசிங்கப்பா.
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், ஆண்டவரே,
லூக்கா 19:41 42.
அவர் சமீபமாய் வந்தபோது
அவர் சமீபமாய் வந்தபோது நகரத்தை பார்த்து, எருசலேம் ஆகிய நகரத்தை பார்த்து, உங்களையும் என்னையும் பார்த்து
நகரத்தை பார்த்து அதற்காக கண்ணீர் விட்டழுது, உனக்கு கிடைத்த இந்த நாளாகிலும்
கண்ணீர் விட்டு அழுது, உனக்கு கிடைத்த இந்த நாளிலாவது
உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால்
சமாதானத்துக்கு ஏற்றவைகளை அறிந்தாயானால் உனக்கு நலமாயிருக்கும்.
நலமாய், இப்பொழுதோ அவைகள் உன் கண்களுக்கு மறைவாய்
இருக்கிறது.
உன்னை சந்திக்கும் காலத்தை
உனக்கு சந்திக்கிற அருணோதயமாய தேவ பிரசன்னம், அந்த சந்திக்கிற காலம் இப்பொழுதான், இந்த நிமிஷம் தான்.
நீ அறியாமல் போனபடி.
அறியாமல் போகக்கூடாது. அடுத்து வேண்டாம், அறிந்தரணும். அருமையான தேவ ஜனங்களே, உங்களையும் என்னையும் ஆண்டவருடைய கரம். அருமையான சகோதரிக்க நம்ம விட்ட கண்ணீர்கள்லாம் ஒரு நாளும் இல்ல. அருமையான மகள் கையை தூக்குங்க, முன்னாடி உட்காந்துட்டு அப்படியே ஒரு தடவை சுவிசேஷம் சொல்லிட்டு வந்தாச்சு. அடுத்து வந்தாங்க, தொடர்ந்து வந்தாங்க, காணவே காணா. நானும் ஒரு 2-3 தடவை போயிட்டு வரவே இல்லை. ஆனாலும் அவர்கள் பேரை வைத்து ஜெபித்ததுனால இன்னைக்கு இரவு நேரங்கள் அருமையான மகளும் அருமையான அவருடைய மகளும் வந்ததுக்காக கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. ஒரு ஆத்துமா கூட கெட்டு போவது உங்களுக்கு சித்தமே இல்லை. தேவன் யார யார முன்குறிச்சாரோ அவர்களை தேவன் அவர் கரத்திலிருந்து ஒருவனும் பறிக்காதபடி எனக்கு தந்தவைகளுக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். அருமையான தேவ ஜனமே, இனி வருகிற காலங்கள் மல்கியா 4:1 சூளையை போல எரிகிற காலங்கள். ஒரு வேகமா எடுத்து வாசியுங்கள், நான் முடித்து விடுகிறேன். ஏசாயா, இது மல்கியா 4:1 கடைசி புத்தகம்.
இதோ சூளையைப் போல
சூளையை போல இது நடந்துருச்சு. நீங்க நவம்பர்ல பாத்தீங்கன்னா சூரியன் பயங்கரமான வெப்பம் வந்து யூரோப்பு அமெரிக்கால எல்லாம் அவங்களுக்கு மைனஸ் டிகிரியில இருக்கிறது 55 65 டிகிரி ஆகி நவம்பர்ல எல்லாம் நிறைய பேர் அப்படியே சிகப்பா அப்படியே ரோட்ல மடிஞ்சு இறந்தது நிறைய. அந்த சூரியத்தினுடைய வெப்பத்தை தாங்க முடியாமல் அமெரிக்கால இருக்க லாஸ் ஏஞ்சல், கலிபோர்னியா, யூரோப்ல இருக்கிற எந்த நாடுன்னு தெரியல, இந்த சூளையை போல வாசிப்பா.
சூளையைப் போல எரிகிற நாள் வரும்.
நாள் வரப்போகிறது.
அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாய் இருப்பார்கள்.
இருப்பார்கள்.
வரப்போகிற அந்த நாள்
வரப்போகிற அந்த நாள் சுட்டரிக்கும்.
அவர்களை சுட்டெரிக்கும்.
இப்பயே சுட்டரிக்குது.
அது அவர்களுக்கு வேரையும்
வேதனையும்
வேரையும் கொப்பையும் வேகாமல் போகும் என்றும்
வேரையும் கொப்பையும் வைக்காமல் போகும் என்று.
வைக்காமல் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
நீங்க இதே இது எசேக்கியேல்ல பாத்தீங்கன்னா, நான் ஒரு நோயை அனுப்புவேன், கனியை வெட்டுவேன், அடுத்த மரத்தை வெட்டுவேன், தண்டை வெட்டுவேன், கொப்பை வெட்டுவேன், வேற வெட்டுவேன் இருக்கிறார். இனி வருகிற காலங்கள் எல்லாம் இதுதான். பயப்படுறதுக்காக சொல்லல அருமையான தேவ ஜனங்களே. ஆனாலும் தீங்கு நாட்களில் உங்களையும் என்னை கூடார மறைவில மறைத்து ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவனுடைய கரத்திற்காய் கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துமா. தேவன் தாமே இந்த சீசன் உங்களுக்கு இவ்வளவு நாளும் என் வாழ்க்கையில சீசன் மாறப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இவ்வளவு நாள் வேதனையின் காலமாய், அப்படியே வருத்தத்தின் காலமாய், உபத்திரத்தின் காலமாய் இருக்கிற தேவ ஜனமே, உங்களுக்கு தேவன் நியூ சீசனை உருவாக்க போகிறார். இன்னும் அதிகமான தேவன் கிருபைகளை கொடுத்து இந்த வருடத்துல எல்லாம் 2 நிமிஷம் மாத்திர கண்களை மூடி.